பழு என்றால் ஆலமரம். எனவே சுவாமி ஆலந்துறையார் எனப்படுகிறார். தலவிருட்சமான ஆலமரம் இப்பகுதியில் அதிகமாதலால் திருப்பழுவூர் என பெயர் பெற்றது. கைலாயத்தில் அன்னை பார்வதி விளையாட்டாக சிவனின் கண்ணை பொத்தியதால் சிவனின் இரு கண்களாக விளங்கும் சூரிய சந்திரனின் ஒளி இல்லாமல் போனது. இதனால் உலக இயக்கம் நின்றது. முனிவர்களும் தேவர்களும் கலங்கி நின்றனர். அப்போது சிவபெருமான் தனது தேவியிடம் விளையாட்டாக தவறு செய்தாலும் மற்றவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது பாவமே ஆகும். இந்த பாவத்திற்கு பிராச்சித்தமாக நீ என்னை பிரிந்து பூலோகம் செல். அங்கு பல தலங்களில் தவம் செய்து இறுதியாக அங்குள்ள யோகவனத்தில் தங்கியிரு. நான் அங்கு வந்து உன்னுடன் சேர்வேன் என்றார். அதன்படி பார்வதி தவத்தை முடித்துவிட்டு யோகவனத்தில் புற்று மண்ணால் சிவலிங்கம் அமைத்து ஒற்றை காலில் நின்று தவம் செய்தாள். இறைவனும் அவளுடன் இணைந்தார். அந்த யோகவனமே இன்றைய பழுவூராகும். தவம் செய்த அம்பிகை என்பதால் அம்பாள் அருந்தவநாயகி எனப்படுகிறாள். பண்டைய காலங்களில் இந்த இடம் யோகவனம் என்றும் அழைக்கப்பட்டது. இது தவம் செய்யும் இடம் என்பதை குறிக்கிறது. இங்குள்ள செய்தி என்னவென்றால், விளையாட்டுத்தனமாக செயல்களாக கருதப்படுவது கூட பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும். கோவில் சிற்பங்களில் பார்வதி தன் ஒற்றை காலில் நின்று தவம் செய்யும் உருவம் உள்ளது. கல்கியின் பொன்னியின் செல்வன் மீது ஆர்வம் உள்ளவர்கள் பழுவூர் சுந்தர சோழன் காலத்தில் தனாதிகாரியாகவும் தலைமை தளபதியாகவும் பணியாற்றிய பழுவேட்டரையர் சகோதரர்களின் நிலமாக அங்கீகரிக்கலாம். தந்தையின் உத்தரவின் பேரில் தாயை கொன்ற பாவத்தை போக்க பரசுராமர் பல இடங்களில் தவம் செய்தார். அவர் தவம் செய்த தலங்களில் ஒன்றாக இந்த கோவில் கருதப்படுகிறது. கர்ப்பகிரகத்தின் நுழைவாயிலில் பரசுராமராக கருதப்படும் ஒரு நபர் படுத்திருப்பது போன்ற ஒரு சிற்பம் உள்ளது. பரசுராமரும் இங்கு ஒரு குளத்தை உருவாக்கினார். இது பரசுராம தீர்த்தம் அல்லது பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படும் கோயில் குளமாகும். இது ஒரு சோழர் கோவில். முதலில் பராந்தக சோழன் கட்டியது. மேலும் சுந்தர சோழன் மற்றும் அவரது வாரிசான உத்தம சோழன் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது. கோயிலின் மூர்த்திகளில் சிவபூஜை செய்யும் சண்டிகேஸ்வரின் வெண்கல சிலை உள்ளது. கோஷ்டகங்களில் பல மூர்த்திகள் அடங்கும். அரிதாக காணக்கூடிய கஜசம் அராமூர்த்தி உட்பட லிங்கத்தின் மீது சாம்பிராணி தைலம் எனப்படும் நறுமண எண்ணெய் தடவப்படுகிறது. லிங்கம் மிகவும் சிறியது. எனவே பக்தர்கள் இறைவனை அடையாளம் கண்டு வழிபட உதவும் வகையில் அதன் மேல் ஒரு கோப்பை வைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் கோப்பைக்கு அபிஷேகமும் செய்யப்படுகிறது. சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பங்குனி 18 சூரியன் தன் கதிர்களால் இத்தல இறைவனை வழிபாடு செய்கிறார். இக்கோவிலுக்கு செல்லும் வழி அரியலூர் திருவையாறு சாலை வழித்தடத்தில் அரியலூரிலிருந்து தெற்கே சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவையாறிலிருந்து வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும் கீழ்ப்பழுவூர் உள்ளது. கீழ்ப்பழுவூர் என்ற சிறிய ஊரில் பேருந்து நிலையத்தில் இருந்து மிக அருகில் இந்த சிவஸ்தலம் ஆலயம் இருக்கின்றது. சாலையோரத்தில் கோயில் வளைவு உள்ளது. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், திருவையாறு ஆகிய இடங்களில் இருந்து கீழ்ப்பழுவூர் வர பேருந்து வசதிகள் உள்ளன.